என் பேர் லதா. நான் வேலூர்லேருந்து வரேன். எனக்கு முடக்குவாதம் 10 வருடமாக இருக்கிறது. நான் எங்கேயும் அதிகம் ட்ரீட்மெண்ட் பண்ணியும் குணமாகலை. வடபழனி சித்து puttur kattu டாக்டர் பார்த்துட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு இங்கே வந்தேன். இங்கே வந்து ட்ரீட்மெண்ட்டு போன ஒரு 10 நாளுக்கு 15 நாளுக்கு முன்னாடி வந்தேன். நான் வேலூர்லேருந்து வர்றதுனால சிஎம்சியில் ஏற்கனவே மருந்து சாப்பிட்டுருந்தேன். முடக்குவாதத்துக்கு மருந்து சாப்பிட்டுருந்தேன். அங்கே மருந்து சாப்பிட்றது சைடு எஃபெக்ட் ஆகுது எனக்கு. அங்கே சாப்பிட்டது கண்ணில் புற வளர ஆரம்பிச்சிச்சு. அதனால எனக்கு பிரச்சனை அதிகமாகிறதுனால நான் அந்த மருந்தை அவாய்ட் பண்ணிட்டேன். இங்கே ஆயுர்வேதா சித்தான்ற மாதிரி மருந்து சாப்பிட்றது கண்டுபிடிச்சி இங்கே வந்தேன். யூடியூப் மூலமாக இந்த வடபழனி puttur kattu Velumani டாக்டர் வேலுமணியை சந்தித்து இங்கே மருந்து சாப்பிட்டது. இப்போ மருந்து சாப்பிட்டு கால் கொஞ்சமாக இப்போவே தெரியுது எனக்கு, நடக்க வருது. இன்னும் மருந்து எடுத்துக்கினா எனக்கு இன்னும் குணமாகுன்ற நம்பிக்கை இருக்குது. அதனால் எல்லாருமே இங்கே வந்து பாருங்க, மருந்து சாப்பிட்டு குணமாகுங்க.